கடந்த 5 நாட்களா சூப்பர் ஸ்டார் Rajinikanth வந்து பாத்தீங்கன்னா ராகவேந்திரா மண்டபத்துல தன்னோட ரசிகர்களோட புகைப்படம் எடுத்துட்டு இருந்தார் இல்லையா? அது மட்டும் இல்லாம நேற்று வந்து பாத்தீங்கன்னா 5வது நாள் அப்படின்ற காரணத்தாலையும் தன்னோட அரசியல் கருத்துக்களை ரசிகர்கள் கிட்ட பகிர்ந்துகிட்டாரு. அதுல முக்கியமா அரசியல் சிஸ்டமே சரியில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதை சரி செய்யணும், அது மட்டும் இல்லாம போர் வரும்போது அதுக்கு தயாரா இருங்க அந்த மாதிரி சொல்லியிருந்தாரு. சோ இவருடைய இந்த கருத்துக்கு பல்வேறு அமைப்பினர், பல்வேறு கட்சியினர் வந்து ரொம்ப கேள்விகளை எழுப்பிக்கிட்டாங்க தானாவே. என்ன அப்படின்னா, ரஜினி வந்து அரசியலுக்கு வரப்போறாரா, வருவாரா மாட்டாரா, இல்ல தனி கட்சி தொடங்குவாரோ அப்படின்ற கேள்விகளை எழுப்பிக்கிட்டாங்க. அதுல நடிகை Kasthuri வந்து பாத்தீங்கன்னா அவரோட கருத்துக்களை கலாய்ச்சிருக்காங்க. என்ன கலாய்ச்சி பேசியிருக்காங்க அப்படின்னா, நல்ல அரசியல் தலைவருக்கு எதிர்பாரா சூழ்நிலையில கூட டக்குன்னு முடிவெடுக்கும் திறன் வேணும், வருவேனா மாட்டேனா என்று வருட கணக்குல யோசிப்பாரா, போர் போர் அப்படின்னு கேட்டு போர் அடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க Kasthuri.
இந்த மாதிரி சினிமா நியூஸ் நீங்க உடனுக்குடன் அப்டேட்ல தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Kalakkalcinemaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.